இறையேசுவில் பிரியமானவர்களே, உனது நம்பிக்கை உன்னை மீட்டது, அமைதியோடு செல்க என்றார். நமது நம்பிக்கையில நாம் மீட்பு அடைவோம் அன்பர்களே. என்ன நேர்ந்தாலும், எந்த சூழலாக இருந்தாலும், உன் நம்பிக்கை உன்னை மீட்டது, அமைதியோடு செல்க. எனவே இந்த நம்பிக்கையில நாம் மீட்படைய இந்த ஆராதனையில் நாம் நம்மை தயார்படுத்திக் கொள்வோம். தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென். இந்த நம்பிக்கை நம்மை மீட்கும் அன்பர். இந்த விடியற்காலை 3 மணி ஆராதனையிலே, குறிப்பாய் இந்த வியாழக்கிழமை குழந்தை இயேசுவின் நாள். எனவே நம் குழந்தைகளெல்லாம் ஒப்பு கொடுத்து பிள்ளைகளெல்லாம் நம்பிக்கையில மீட்படைய, குழந்தை பாக்கியத்துக்காய் காத்திருக்கிற தம்பதியர்களே, உங்கள் நம்பிக்கையில நீங்கள் குழந்தை பாக்கியத்தை பெற மீட்படைய, குழந்தைகளுக்காய் ஜெபிக்கிற பெற்றோர்களே, குழந்தைகள் நலனுக்காய் ஜெபிக்கிற பெற்றோர்களே, குழந்தையுடைய உடல் சுகத்திற்காய் ஜெபிக்கிற பெற்றோர்களே, ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அவர் மீது நீங்கள் வைத்த நம்பிக்கையிலே உங்கள் குழந்தைகள் ஆசீர்வாதமாயிருக்க ஆராதனையில ஜெபிங்க. ஒப்பு கொடுங்க, ஒப்பு கொடுத்து குறிப்பாய் குழந்தைகளுக்காய் இருக்கிற இந்த நாளிலே குழந்தைகளுக்கு நல்ல முன் மாதிரியா இருக்கும்படியா, குழந்தைகளுக்கு நல்ல பெற்றோர்களா இருக்கும்படியா, நல்ல உறவினர்களா, நல்ல அண்ணனாக, நல்ல தம்பியாக, நல்ல உறவுகளாக இருக்கும்படியா உங்களை தயாரித்துக் கொள்ள ஒப்பு கொடுத்து ஜெபிங்களா. இந்த நற்செய்தியிலே ஆண்டவர் இயேசு சாமி மிக அழகான ஒரு கருத்தை பதிவு செய்கிறார். உனது நம்பிக்கை உன்னை மீட்டது. பரிசேயருடைய லூக்கருக்கு சொல்லுகிறார். இயேசு விருந்துக்கு அழைக்கப்படுகிறார். லூக்கா நற்செய்தி 7வது அதிகாரம் 36 50 வரை உள்ள நற்செய்தி இறை வார்த்தையில இயேசு விருந்துக்கு சொல்கிறார். இயேசு வந்திருக்கிறார் என்பதை கேள்விப்படுகிற ஒரு பெண்ணானவர் அன்னைக்கு இயேசு இருக்கிற இடத்துக்கு சொல்லுகிறார். இயேசுவின் பாதத்திலே, இயேசு விருந்திலே அமர்ந்திருக்கிறார். அவர் பாதத்திலே விலை உயர்ந்த நறுமண தைலத்தை பூசுகிறார். தன் கூந்தலால் அந்த பாதத்தை துடைக்கிறார். அந்த பாதத்துக்கு முத்தமிடுகிறார். யார் இந்த பெண் என்றால், அந்த பெண் சமூகத்திலே ஒரு பாவி என்று முத்திரை கொடுக்கப்பட்டவர். அவரை பயன்படுத்தினார்கள், ஒரு பொருளாகவே பயன்படுத்தினார்கள், அவளை மதிக்கவில்லை. எனவே பாவி என்ற நிலையில் இருந்தவர் அந்த நிலை உடைக்கப்பட வேண்டும் என்றால் நம்பிக்கை என்ற நிலையிலே அவர் சொல்லுகிறார். அவர்களே, குழந்தைகளுக்காய் ஜெபிக்கிற வேலையில உங்க நம்பிக்கை, உங்களை சமூகம் என்ன வேணா முத்திரை குத்தலாம், நீங்க இருக்கிற இடங்களிலே உங்களை என்ன வேணா முத்திரை குத்தலாம். ஆனால் நீங்கள் நம்பிக்கையிலே உறுதியா இருக்கிற பொழுது, நீங்கள் ஆண்டவரிலே உறுதியா இருக்கிற பொழுது உங்கள் செயல்பாடுகள் தானாகவே மாறும். நீங்கள் எடுக்கிற முயற்சிகள் தானாகவே பலன் தரும். நீங்கள் எந்த நிலையில் இருக்கிறீர்களோ அந்த நிலையில ஆசீர்வாதத்தை காணும்படியாய் செய்வார். ஏனென்றால் உங்கள் செயல்களை விட, இந்த சமூகம் உங்கள் மீது வைத்த அந்த முத்திரை, தவறான பார்வையை விட உங்கள் நம்பிக்கை பெரியது.
எல்லாரும் இயேசு அந்த பெண்மணியை ஒரு குறையோடு பார்க்கிறார்கள், பாவியாக பார்க்கிறார்கள். இயேசு மட்டும்தான் அவளை ஒரு மனிதராக பார்க்கிறார், ஒரு மனுஷியாக பார்க்கிறார். எனவே இயேசு சொல்கிறார், உன் நம்பிக்கையிலே நீ மீட்பு அடைந்தாய், அமைதியோடு செல்க என்று சொல்லுகிறார். லூக்கா நற்செய்தி 7வது அதிகாரம் 50வது வார்த்தை. இன்னைக்கு நம்மளுடைய கட்டுகள் என்னவோ, அது என்னவோ, உங்கள் பிள்ளையில, உங்க வீட்டுல உங்க பிள்ளைகளுக்கு எதிராக இருக்கிற கட்டுகள் என்னவோ, துன்பங்கள் என்னவோ, அவை அனைத்தையும் கொண்டு வந்து அவர் பாதத்தில் வைங்க. அந்த கட்டுகள் நீங்கணும். அப்பா, நான் நம்பிக்கையோடு ஜெபிக்கிறேன். அந்த பெண்மணி பாவம் என்ற நிலையில சமூகத்தில பாவி என்று முத்திரை கொடுத்தப்பட்ட அந்த பெண்ணை நீ மீட்பு அடைந்தார் என்ற வார்த்தையை சொன்னீரே அப்பா, எங்கள் மீது அந்த வார்த்தை வரணும். ஆண்டவரே, எங்கள் கட்டுகள் விடுதலை இல்லை, நாங்கள் கட்டுகளிலிருந்து விடுதலை அடையணும். ஆண்டவரே, உமது பெயரிலே எங்கள் கட்டுகளிலிருந்து நாங்கள் விடுதலை அடையணும். ஆண்டவரே, உமது நாமத்திலே நாங்கள் விடுதலை அடையணும். ஆண்டவரே, உமது சித்தத்திலே நாங்கள் விடுதலை அடையணும். ஆண்டவரே, உங்கள் பெயரால் நாங்கள் விடுதலை அடையணும். ஆண்டவரே, உமக்கு சாட்சியமாய் நாங்கள் விடுதலை அடையணும். ஆண்டவரே, இதோ இந்த மனிதன் இப்படி இருந்தான், இவள் இப்படி இருந்தான், ஆண்டவர் மீது வைத்த நம்பிக்கையில இவர் விடுதலை அடைந்தார் என்று எங்களை பார்த்து சொல்லணும். அப்பா, எங்களை ஆசீர்வதிங்க என்ற நம்பிக்கையோடு நில்லுங்கள். அப்பா, எங்களை தொடுங்க என்ற நம்பிக்கையோடு நில்லுங்கள் அன்பர்களே. இதோ இந்த காலை ஆராதனையில உங்களை ஒப்பு கொடுத்து செபிகள் அன்பர்களே. உங்களுடைய நம்பிக்கையில உங்கள் கட்டுகள் உடையும், நீங்கள் மீட்பு அடைவீர்கள், நீங்கள் சாட்சியமாய் வாழ்வீர்கள், நீங்கள் ஆசீர்வாதமாய் இருப்பீர்கள், நீங்கள் வல்லமையை காண்பீர்கள். எனவே அவளுக்கு சுற்றி இருந்ததெல்லாம் எதிர்ப்பு, ஆனால் அவள் தெளிவாக இருந்தாள். அவளை சுற்றி இருந்ததெல்லாம் எதிர்ப்பு, அவளை ஒரு பாவியாக தான் பார்த்த சமூகம் இயேசு வாழ்ந்த காலகட்டத்தில் இன்றைய நற்செய்தியில லூக்கா நற்செய்தி 7வது அதிகாரத்துல. ஆனால் அவர் மிக தெளிவாக இருந்தார். நான் இயேசு இருக்கிறார், இந்த இயேசுதான் எனக்கு துணை, நான் அவரில் செல்கிறேன், விடுதலை அடைவேன். தெளிவா இருங்க. எதிர்ப்புகள் எல்லாம் பார்த்தீங்க என்றால் ஒரு ஸ்டெப்பு கூட எடுத்து வைக்க முடியாது, ஒரு காலடி கூட எடுத்து உங்களால் நகர்த்த முடியாது. ஏனென்றால் அப்படி இருக்கும் எதிர்ப்பு. ஆனால் நீங்கள் தெளிவாக இருங்க. நீங்க பார்க்க வேண்டியது ஆண்டவரை தான். நீங்க வைக்க வேண்டியது உங்க ஜெபத்தை தான் முதன்மைப்படுத்தணும். முதல்ல ஜெபத்தை வையுங்கள் அன்பர்களே. ஆசீர்வாதங்கள் ஒரு நடக்கும், பாதைகள் மாறும், நீங்கள் எடுக்கிற முயற்சிகள் வெற்றியை நோக்கி இருக்கும், தடைகள் அனைத்தும் மறைந்து போகும். அவர் நம்மை சாட்சியப்படுத்தி நமது நம்பிக்கையிலே நாம் வாழும்படியார் அவர் செய்வார். சுபிங்க. நன்றி அப்பா, வல்லவரே நன்றி, நல்லவரே நன்றி, ஆவியானவரே நன்றி. இதனால ஒவ்வொரு குழந்தைகளையும் ஒப்பு கொடுக்கிறேன். ஓ நற்கருணை ஆண்டவரே, ஒவ்வொரு குழந்தைகளுக்காக செபிக்கிறேன். ஓ எங்கள் இறைவா, ஒவ்வொரு குழந்தைகளையும் நீர் தொடுவீராக அப்பா, ஒவ்வொரு குழந்தைகளையும் நீர் ஆசீர்வதிப்பீராக. ஓ நற்கருணை ஆண்டவரே, இதோ குழந்தை பாக்கியத்திற்காய் காத்திருக்கிற தம்பதியர்களை உங்கள் ஆண்டவர் மீது வைத்த நம்பிக்கையில நீங்கள் விடுதலை அடையும்படியா, இயேசு சாமியின் மீது வைத்த நம்பிக்கையில நீங்கள் விடுதலை அடையும்படியா, இயேசு சாமியின் பெயரால் நீங்கள் சாட்சியமா வாழும்படியா அவர் உங்களை தொடுகிறார், அவர் உங்களை ஆசீர்வதிக்கிறார். அவர் பெயரிலே சாட்சியமாய் வாழ்வீர்கள். உங்கள் நம்பிக்கையில விடுதலை அடைகிறீர்கள். மகிழ்ந்து வாழுங்கள். செபிப்போமாக.
இறைவா, இந்த வியப்புக்குரிய திருவருட்சாதனத்தில் உம்முடைய திருப்பாடுகள் நினைவை எங்களுக்கு விட்டு சென்றீர். திருவுடல் திரு ரத்தம் ஆகியவற்றை மறைபொருளை வணங்கும் நாங்கள் உம்முடைய மீட்பின் பலனை இடைவிடாமல் அனுபவிக்க அருள் புரியும். என்றென்று வாழ்ந்து ஆட்சி செய்கின்றோமே மன்றாடுகிறோம். ஆமென்.
எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் ஒரு நிறைவாய் ஆசீர்வதித்து காத்து வழி நடத்துவாராக. ஆமென். நண்பர்களே, ஒவ்வொரு நாளும் விடியற் காலை 3 மணிக்கு இந்த ஆராதனை வழங்கி கொண்டிருக்கிறோம். யாருக்கு தேவை என்று நினைக்கிறீர்களோ அவர்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த நாளும் இனிய நாளே. ஆமென்.